நாராயணம் நாராயணம். இன்று கலாச்சாலைக்கு வர வேண்டிய பிள்ளைகளை இன்னும் காணவில்லையே. வருவார்கள் என வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன். வருகின்றார்களா பார்க்கலாம்.
ஏய்
வரவேண்டும் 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 வரவேண்டும். பிள்ளைகளே, நீங்கள் அனைத்து பயிற்சியிலும் நல்லபடியாக படித்து நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டீர்கள் என்று சந்தோஷப்படுகின்றேன்.
உண்மையாலுமே
ஆனால் நேற்றைய தினம் உங்களுக்கு வாள் பயிற்சி சொல்லி தந்தேன் அல்லவா?
ஆமாம்.
அந்த வாள் பயிற்சியை இப்பொழுது நீங்கள் இருவரும் அதை செய்து காட்ட வேண்டும். அதை நான் கண்டு மனமகிழ வேண்டும்.
எனவே நேற்று கற்றுக் கொடுத்த அந்த வாழ்க்கையை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
டேய் கவலா, எடுத்துட்டு வா.
டேய் கவலா, டேய்
போடு.
எத்தாயா ஏ ராஜமா, ஏ என்னங்க என்ன கொடுத்தாய்?
ஏய் இத பார்த்தாயா? குரு என்ன உரைத்தார்? அனுதினமும்
ஏய் என்ன வேலை நேரம் ஆகுது?
டேய் வாழை இப்ப தானே கரெக்டாகுது.
டேய்
நேரம் ஆகுதா?
ஓ
அவனுக்கு ஒரே வெட்டா வெட்டினா அப்படியே.
டேய், யாரு வெட்டினா?
என்ன
அட கம்யூனிட்டி, நாங்கள் இருவரும் யார்?
என்னக்கா? யாரு?
அண்ணன் தம்பிகள்.
அண்ணன் தம்பிகள்.
நாங்கள் இருவரும் யார்?
யாரு?
நாங்க தான் அண்ணன் தம்பியா?
ஆமா, யார் அண்ணன் தம்பி?
யாரா? நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பி.
ஆ, என்ன செய்கின்றோம்?
இப்போது என்ன சொல்ல போறோம்? குருவிடத்தில் கற்றுக்கொண்டோமே அன்று ஒரு நாள் வாள் பயிற்சி.
ஆ, ஆமாங்க.
இன்று இடத்திலே அந்த குருவிடத்திலே வாள் பயிற்சி நாங்க எப்படி கற்றுக்கொண்டோமோ இல்லையான்னு சொல்லிட்டு காமிக்க போறோம்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க, நீ பிடிங்க.
பாக்குறியா
ஆ பார்க்குறேன்.
அண்ணா, இப்போது
தம்பி? பார்க்கலாமா?
கையா
குருக்கு கண்ணுக்கு வராக நாம் இருவரும் இந்த வாழ்க்கை கற்றுக்கொள்ளலாம்.
கை
வா அண்ணா.
ஆ, ஐயோ! ஆண்டவா, இறைவா, நாராயணா, அட பாவிகளா, அட பாவிகளா, தீட்டிய மரத்தில் கூறு வாய்த்த கமுநாட்டிகளே, ஏண்டா இப்படி செய்தீர்கள்? என்னை அடித்து விட்டீர்களே, எனக்கு உதிரம் கொட்டுகின்றது. அட பாவிகளா, தந்தையின் பெயர் தெரியாத தருதலைகளே, தந்தையின் பெயர் தெரியாத தருதலைகளே, நீங்கள் தந்தையின் வளர்த்திருந்தால் இப்படி குருவை அடிப்போம் என்ற எண்ணம் பிறந்திருக்குமா உங்களுக்கு?
தருவார்கள்.
ஏண்டா எப்படி வாழ்பயிற்சி செய்கிறீர்கள் என்று கற்றுக் கொடுத்ததை கவனிக்க வேண்டும் என்று பார்த்தால் இப்படி செய்து விட்டீர்களே. சீ, என் முகத்திலே விழிக்காதே, ஓடி போங்கள், ஓடி போங்கள்.
குருவே நிறுத்துங்கள். என்ன பார்த்தாயா? நம் வாழ்ப்பத்தையும் தருவாயிலே நம் கைகளால் முடியவில்லை. அப்போது இந்த அம்பாகப்பட்டது குருவின் கண்ணை குத்திவிட்டது. அதற்காக தந்தையின் பேர் தெரியாத தருதலை என்று உரைத்து விட்டார்.
ஓ
பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை தாயை தான் நாம் பார்த்தோம். ஆனால் நம் தந்தை யாரும் தெரியவில்லை. இதை நாம் தாயிடத்தில் கேட்கவில்லை அல்லவா?
இப்போ செல்ல வேண்டும், தாயை பார்க்க வேண்டும், நம் தந்தை யார் என்று கேட்க வேண்டும். தருதல பிள்ளை என்று உரைத்து விட்டார் குரு.
ஏய், நம்ம யார், நம்ம எப்படியாப்பட்ட ஆளுங்க, நம்ம யாருக்கு பிறந்தோம், நம்மளோட தந்தை பேர் என்ன, யாரிடத்தை உரைக்க வேண்டும், நம்ம தாயிடத்தை உரைக்க வேண்டும்.
அவனா புறப்பட்டு ஓடி வா.
புறப்பட்டு பார்க்கலாம்.
என் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள், இதுவரை காணவில்லை. என் பள்ளி படிப்பிலே என் பிள்ளைகள் தேர்வடைந்து விட்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை.
அம்மா வாருங்கள் தாயே, வாருங்கள் தாயே, அமருங்கள் அமருங்கள்.
மகனே ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, என் செல்வத்தை செல்வமே ஓடி வாடாப்பா.
அம்மா தாயே,
அம்மா
ஐயோ வாடா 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 வாடா, என் அறிவு பிள்ளை, என் செல்ல பிள்ளை, ஓடி வாடா. எப்படி இருக்கேப்பா? சாப்பிட்டியாடா? எப்பா சாப்பிட்டியா?
அம்மா சாப்பாடுல குறைவில்லை தாயே.
நல்லா இருக்கியா?
ஏனென்றால் உங்கள் கரத்தினாலே அறுசுவை உணவு ஆக்குவீர்கள் அல்லவா? உங்கள் பிள்ளைகளோ நாங்கள்.
உண்மைதான்டா.
நீங்கள் எப்படி செய்தாலும் உணவில் குறையில் என்றாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தாய் செய்த உணவு அல்லவா அது. தாயே, அதெல்லாம் குறைகளை தாயே. தாயே, குருவிடத்தில் சென்றேன், பல கலைகளை கற்றேன், அனைத்தையும் கற்றேன்.
ஆ, எல்லாத்திலும் தேர்வு பெற்று விட்டீர்களா?
தாயே, முறையிட்டு பார்த்தால் கற்ற கலையில் எதுவுமே குறையில்லை.
ஆஹா,
ஆனால் கற்ற கலையை குரு எங்களை சோதித்து பார்த்தார். என்னிடத்தில் கற்ற கலையை என்னிடத்தில் கற்ற கலையை என் முன் காட்ட வேண்டும் என்ற தாயே. அதனால் நானும் அண்ணனும் வில் பயிற்சி செய்தோம். ஆனால் வில் பயிற்சி செய்யும் தருவாயிலே என் கரத்தில் உள்ள வில்லாகப்பட்டது வலி தாங்க முடியாமல் குருவின் கண்களில் விழுந்து விட்டது தாயே.
கண்கள் விழுந்து விட்டது.
அதனால் குருவிற்கு வலி தாங்க முடியவில்லை தாயே.
அதனால் முடியாமல் கோபமடைந்து
கோபமடைந்தார். கோபம் அடைந்து என்ன உரைத்தா தெரியுமா?
தாயே, அவர் எது ஒருத்திருந்தாலும் மனதார ஏற்றுக்கொண்டிருப்பேன்.
அடு
ஆனால் தாயே, அவர் கேட்ட வார்த்தை எப்படி என்னால் மனம் தாங்க முடியும் தாயே?
வார்த்தை என்னடா கேட்டார்? அப்படியாப்பட்ட வார்த்தை.
தாயே, அவர் கேட்ட வார்த்தை தருதலை இல்லாத பிள்ளைகள் என்று உரைத்து விட்டார் தாயே.
ஐயா மகனே!
தாயின் பேர் தெரியாத பிள்ளை என்று உரைத்து விட்டார். என்றால் என்னை பெற்றது யார்? நீங்கள் தானே பெற்றீர்கள்.
அப்பா, நான் தான் உங்களை ஈன்றெடுத்தேன். அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதில் எந்த குறையும் கிடையாது. என் தாய் நீதான், அதில் குறை கிடையாது தாயே. ஆனால் எங்கள் தந்தை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் தாயே. அண்ணா அல்லவா?
தம்பி இரு, தாயிடத்தில் பொறுமையாக கேட்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். நீ ஒரு அம்மா இத பார்த்தையா, எங்களை பெற்றெடுத்த தாய் முன்னூறு நாள் கருவில் சுமந்து நீண்டெடுத்த பெற்ற தாய் நீங்களேவா?
மகனே, இந்த பாய் வயிற்றிலே உங்களை ஈன்று எடுப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று யாருக்கும் தெரியாது. அப்படி ஈன்றெடுத்த பிள்ளை நீங்கள். உங்களுக்கு என்னடா சந்தேகம்?
அம்மா,
என் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் தான் நீங்கள் இருவருமே.
அம்மா, உன் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் நாங்கள் இருவர் தானே. ஆனால் அம்மா, எனக்கென்று தாய் இருக்கின்றாள். ஆனால் என்னோட தந்தை யார் அம்மா?
ஐயோ அட பாவி! அப்பா, மகனே, அத மாத்திரம் கேட்காதே. உன்னுடைய தந்தையை பற்றி பேசாதே. உனக்கு தந்தை குறை இல்லாமல் இந்த தாய் உன்னை வளர்த்தேன். தந்தையை பற்றி பேசாதே. இப்பொழுது கூற முடியாத பாவியாக இருக்கிறேன் அப்பா.
அம்மா, எதற்காக என் தந்தை பற்றி கூற முடியாது?
வேண்டாம்
அம்மா தாயே, இத பாத்தீங்களா அம்மா?
வேண்டாம் அப்பா. என்னால் உன் தந்தையை பற்றி இப்பொழுது கூற முடியாது.
என்ன தந்தையை பற்றி கூற முடியாதா?
அது வேண்டாம்.
அம்மா, இத பார்த்தாயா? இவ்வுலகிலே தந்தை தந்தை பேர் தெரியாத தருதல பிள்ளைகளே, அப்பன் பேர் தெரியாத தருதல பிள்ளைகளே, நீங்க யாருக்கு பிறந்தீங்க? உங்க அப்பா பேர் தெரியுமா சொல்லி எங்க கேவலமாக பேசுகிறாங்க தாயே.
காலம் வரும், நேரம் வரும், அப்பொழுது கூறுகின்றேன். உன் தந்தையை பற்றி இப்பொழுது கேட்காது, என்னால் கூற முடியாது ராஜா. வேண்டாம் அப்பா, வேண்டாம என்னை விட்டு விடு.
அம்மா, அம்மா, எதற்காக தந்தை பெயரை சொல்ல முடியாது உங்களால? அப்ப நீங்க யாருக்கு பார்த்தீங்க? அப்ப நாங்க யாருக்கு பிறந்தோம்? அப்ப நீ அவன் கூட படுத்த போயிட்டியா?
ஐயோ
என்ன
ஐயா, ஒவ்வொரு பெண்களும் பத்து வார வேதனை வேதனை சுமந்து பெற்றெடுப்பார்கள். ஆனால் நானோ எப்படி ஈன்றெடுத்தேன் இந்த நாட்டு நகரங்களுக்கு தெரியும். அப்படியா பிறந்த பிள்ளைகள் என்னை நீங்க இப்படி பேசலாமா? வேண்டாம் அப்பா, நான் கூறுகிறேன். ஆனால் இப்பொழுது முடியாது,
தாயே, இத பார்த்தாயா? எனக்குன்னு ஒரு தாய் இருக்கின்றார். அப்படி என்றால் எனக்குன்னு ஒரு தந்தை இருக்க வேண்டும் அல்லவா? என் தந்தை பேர் யாருன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
இப்பொழுது முடியாது அப்பா.
முடியாதா?
அந்த வார்த்தை வேண்டாம்,
தாயே, இத பார்த்தையா? ஏன் கோபத்திற்கு ஆளாகாது. என் தந்தை பேர் சொல்ல முடியுமா முடியாதா?
இப்பொழுது வேண்டாம் அப்பா, என்னால் முடியாது.
முடியாதா? முடியாதா? அடி முடியாது, முடியாது, முடியாது பேசுறாய்.